ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாது. நாளை பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மிக மிக அற்புதமான நல்நாள். விளக்கமாக கேட்கும்போது உங்கள் மனதில் ஒரு சந்தோஷம் வரும். எப்படிப்பட்ட நோய்களாக இருந்தாலும், குறிப்பாக கை கால்கள் வீங்கி மிகவும் சிரமமாக படுத்த படுக்கையாக நடக்க முடியாமல் தவித்து கொண்டு இருப்பவர்கள், எதிர்காலத்திலே இப்படிப்பட்ட நோய்கள் வரும் என்று சித்தர்கள் குறி குறிப்பிட்டுள்ளார்கள். அதற்கும் ஒரு முன் பாதுகாப்புக்காக நாளைக்கு துவாரபாலகராக வா கோயிலிலே துவாரபாலக மூர்த்திகளாக, அதாவது மூலக்கருவறைக்கு முன்பாக பிள்ளையாரும் ஸ்ரீ முருகனும் இரண்டு பக்கமும் அமைந்தருளும் ஆலயங்கள் மிக மிக சிறப்பு உடைய ஆலயம். இந்த ஆலயங்களில் மூலஸ்தான கருவறை வளாகத்திலே திருக்கைலாய சிவசக்தி கிருத்திய சக்திகள் மிக அபரிமிதமாக நாளைக்கு பொழியும் துவாரசக்தி நாட்களிலே இப்படி துவார மூர்த்திகளாக ஸ்ரீ பிள்ளையாரும் ஸ்ரீ முருகனும் அருள் பாலிக்கும் ஆலயங்களிலே முதலில் இந்த மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து பிறகு மூலவரை வழிபடுவது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். இப்படி துவாரபாலகராக ஸ்ரீ பிள்ளையார் ஸ்ரீ முருகன் அருளும் ஆலயங்களாக உதாரணத்திற்கு சில இடங்களை தருகிறோம். திண்டுக்கல் அருகே தவசிமடை ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், மக நட்சத்திரத்தின் ஆலயம். மேலும் திருச்சி உறையூர் ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம், கூந்தலூர் நன்னிலம் இரவாஞ்சேரி அருகிலுள்ள கூந்தலூர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அருகில் உள்ள ஹரிமங்கை என்ற அரிய மங்கை போன்ற ஆலயங்கள் நமக்கு உதாரணமாக இங்கே கொடுக்கின்றோம். மேலும் பல ஆலயங்களை நீங்கள் கண்டு அதை கண்டுபிடித்து அறிந்து நீங்கள் உரிய வழிபாடுகளை செய்வது அளவற்ற பலன்களை தரும். இருக்கின்ற நேரம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைதான். புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. பிறகு அமாவாசை ஆரம்பிக்கின்றது. அதே ஆலயத்திலே அமாவாசை தர்ப்பணம் செய்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இப்படி செவ்வாய்க்கிழமை கூடும் சஷ்டி தினமும் சஷ்டியும் சதுர்தசி கூடும் நாட்கள் நாளைக்கு புதன்கிழமையும் சதுர்தசியும் சேர்ந்து வருகின்றது.
எப்பேற்பட்ட கைகால் வீக்கத்துடன் அவதி பெற்று வருகின்றவர்கள் இப்படிப்பட்ட துயர சக்திகளில் துயர கஷ்டங்களில் இருந்து துவார சக்தி நாட்களிலே மேற்கண்ட ஆலயங்கள் அல்லது ஸ்ரீ முருகனும் பிள்ளையாரும் துவார பாலகராக அருள் பாலிக்கும் பல ஆலயங்களில் வழிபட்டு வருவதால் சிறப்பான வகையிலே நல்ல நோய் நிவாரணத்தை உடனடியாக பெறுவதற்கு நல்ல வழி கிடைக்கும். இதில் என்னவென்றால் ஆழ்ந்த நம்பிக்கை, ஆழ்ந்த பிடிப்பு, இதிலும் இறைபக்தி, குரு பக்தி, இதில் உங்களுடைய வேண்டுதலை அதிகப்படுத்தி உங்களுக்கு காரியங்களை வெற்றி பெற செய்யும். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் பல கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையில் அதை பயன்படுத்தி கொள்ள முயலுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் அதனுடைய பலன்கள் அதிகம் என்று மனதில் வைத்து கொள்ளுங்கள். உங்களது பூஜை பலன்கள் மற்றும் தான தர்மங்களை உங்களது சர்க்குருவிக்கு அதை அர்ப்பணம் செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. மேலும் விளக்கங்களுக்கு nine four double eight seven six five six zero four Thiru Venkatakrishnan அவர்களை தொடர்பு கொள்ளவும்.